கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொன்பதாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் தைரியம் அதிகரிக்கும். புதிய முடிவுகள் எடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். சூரிய பகவானை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே சிறு சிக்கல்கள் சந்திக்க நேரிடலாம், ஆனால் நீங்கள் அவற்றை சரியாக சமாளிக்க முடியும். பண விஷயங்களில் கவனம் தேவை. துளசி அருகே எண்ணெய் விளக்கேற்றவும். மிதுனம் ராசி நண்பர்களே நண்பர்களின் உதவியால் ஒரு சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். துர்க்கை அம்மனை வழிபடவும். கடகம் ராசி நண்பர்களே இன்று உங்களைத் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதில் தைரியம் வேண்டும். தொழிலில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். சந்திர பகவானை நினைத்து கிழங்கு வகைகள் வழங்கவும். சிம்மம் ராசி நண்பர்களே உங்கள் திறமைகளுக்கு பெருமை கிடைக்கும் நாள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியோடு இருக்கும். எதிர்பாராத நல்ல செய்தி வரும். சூரிய நமஸ்காரம் செய்யவும். கன்னி ராசி நண்பர்களே திட்டமிட்டு செயல்படுங்கள், வெற்றியை அடைவீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் அமைதி நிலவும். விஷ்ணுவை வழிபட்டு நிவேதனம் செய்யவும். துலாம் ராசி நண்பர்களே இன்று உங்களின் செயல்திறன் அதிகரிக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சர்ச்சைகள் வரும். சக்தி அம்மனை வழிபடவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே உங்களின் உழைப்பால் எல்லாம் சாதிப்பீர்கள். ஆனால் பண விவகாரங்களில் கூடுதல் கவனம் தேவை. குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். முருகனை வழிபடவும். தனுசு ராசி நண்பர்களே சிறு தடை ஏற்பட்டாலும் உங்கள் மன வலிமையால் அதனை சமாளிக்க முடியும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். அன்னதானம் செய்யவும். மகரம் ராசி நண்பர்களே நீங்கள் எடுத்த முடிவுகள் வெற்றியை தரும். புதிய மனிதர்களுடன் தொடர்பு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். நவகிரக வழிபாடு செய்யவும். கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் பேச்சுத்திறனின் மூலம் நல்ல பரிந்துரைகள் கிடைக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி காணும். தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே சிறு சிக்கல்கள் வந்தாலும் அமைதியாக சமாளிக்கவும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் பலன் தரும். குடும்பத்தில் உற்சாகம் காணப்படும். குபேர பூஜை செய்யவும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்று சூரிய சக்தி அதிகரிக்கிறது. அதனால் சாதகமான முடிவுகள் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் மற்றும் தொழிலில் ஒற்றுமை காணப்படும். நன்றி.